ஓம் சாந்தி. கர்ம போகத்தை எப்படி கர்ம யோகத்தால் முடிப்பது? இதனுடைய சரியான வழியை இறைவனை காட்டுகிறார். அதனை பற்றி பார்ப்போம். இந்த உலகம் இன்று கர்மக்ஷேத்திரம், நாளை சத்தியுகத்தில் குருஷேத்திரமாக மாறப்போகிறது. அதிலும் குறிப்பாக பாரத பூமிதான் சொர்க்க பூமியாக மாற இருக்கிறது. இந்த சிரேஷ்டமான காரியத்தை சுயம் பகவானே செய்விக்கிறார். அவர்தானே சர்வசக்திவான். இந்த கலியுகத்தின் சரீர நிர்வாகத்திற்காக காரியங்கள் செய்தே ஆக வேண்டும். எல்லோரும் இப்போது தமோ குணத்தில் இருப்பதால் காரியம் பாவக்கணக்கில் தான் நிறைய பதிவாகிறது. இதனை இந்த பிறவி ஆத்மா சரீரத்தின் மூலமாக முடித்தே ஆக வேண்டும். முடிக்க இரண்டு வழி. ஒன்று, தானே முடிப்பது. இரண்டு, பகவான் துணையோடு யோகத்தின் மூலம் முடிப்பது. இந்த கர்ம கணக்கை எப்படி சேர்த்தோம்? உடல், பணம், மனம், கெட்ட குணங்கள் மூலம் எப்படி விதை விதைத்தோமோ அப்படியே உடலால், மனதால், பொருளால் முடித்தே ஆக வேண்டும். தானாகவே அனுபவித்து கழிப்பது என்பது ஒரு முறை. இது கடினமான காரியமாகும். இந்த வழி கடினமாக நமக்கு தோன்றும். அந்த அளவுக்கு ஆத்மாவில் சக்தி இல்லை. யோக பலத்தின் மூலம் சகஜமாக முடிக்கலாம். இது இன்னொன்று வழி. உடலால் செய்ததை உடல் நோய் மூலம், மனதால் செய்ததை மன கஷ்டங்கள் மூலம், பணத்தால் செய்ததை பணத்தின் மூலம் முடித்தே ஆக வேண்டும். எப்படி விதை போட்டோமோ அதன்படிதான் பலனும் நமக்கு கிடைக்கும். அதன் மூலமே வரும். யாரும் காரணம் அல்ல, நாம் விதைத்த விதைதான். அதுவும் யாரிடம் எந்த இடத்தில் எப்போது போட்டோமோ அப்படியே அந்த கால கணக்கின்படி மறுபிறவியில் வந்தே ஆகும். சோதனைத்தாள் வரும். இதுதான் கர்ம யோகத்தின் ஆழமான ரகசியம். இந்த ரகசியம் புரியாததால் மனிதர்களிடம் விரோதம் கொள்கிறோம். ரகசியம் புரிந்த பின் கர்ம யோகத்தின் மூலம் கழிப்பதற்கு கர்ம யோகத்தின் மூலம் கழித்து விடலாம். கழிக்க நினைத்தால் இறைவனின் துணையோடு சகஜமாக முடிக்கலாம், எளிய முறையில். மருத்துவ செலவு கூட பொருளின் மூலம் நாம் செய்த கணக்கு வழக்குதான். கர்ம யோகம் என்பது, கர்மம் என்றால் செயல். அந்த செயல்களை இறை நினைவின் மூலம் யோகம். எந்த காரியம் செய்யும் போதும் பரம தந்தையின் துணையை வைத்துக்கொண்டு அந்த காரியத்தை அவர் நினைவில் செய்தால் 1க்கு 100 மடங்கு பாவக்கணக்கு குறைந்து கொண்டே வரும். சகஜமான வழி.
இதுவே கர்ம யோகம் எனப்படும். இதனை இப்படியும் கூறலாம், கர்ம பந்தனத்தை கர்ம யோகத்தின் மூலம் இறை நினைவிலிருந்து முடித்தல். இதனால் ஆத்மாவும் தூய்மையாகிறது, தேக அபிமானமும் விடுகிறது, மனபாரமும் குறைகிறது, புண்ணிய கணக்கும் சேமிப்பாகிறது. இதன் கூடவே ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் அடிப்பது போல பழைய கணக்கும் தீருகிறது, புதிய கணக்கும் 1க்கு 100 மடங்கு சேமிப்பாகி விடுகிறது. காரியமும் லேசாக முடிகிறது. இங்கு கூட ஒவ்வொரு காரியம் செய்யும் போதும் கவனம் என்ற காவலாளி உடன் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மாயா நெருங்கவே முடியாது. பலன் ஒரு பிறவிக்கு மட்டுமல்ல, 21 பிறவிக்கு கிடைக்கிறது. ஆகவே வாருங்கள், இந்த ஞான பூக்களை பறித்து நம்முடைய கணக்கு வழக்குகளை சந்தோஷமாக கழிக்கலாம். ஓம் சாந்தி.